விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 4/3/2025 மாசி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சுபவிரய பிராப்தம் இருப்பதனால் புது கடன் அமைப்பு ஏற்படும். முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம். நீண்ட நாட்களாக இருந்த நிலம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு செய்வதற்கு யோசித்து கொண்டிருந்ததற்கு அற்புதமான அமைப்பு கிடைக்கக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஏற்றமும் சுபிட்சமும் ஏற்படும். அதேபோல் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படுத்தி தரும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் சமயத்தில் உடைமைகள் விஷயத்தில் அதீத கவனம், தன்னம்பிக்கையும் சந்தோஷத்தை தரும். மூன்றாம் நபர்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியமும் சந்தோஷமும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெற்றோர் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பெற்றோர்களுக்கு விஷயத்தில் இருந்த சிறு இடைவெளிகளையும் குறைத்து கொள்வது புத்திசாலித்தனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது மனதில் சந்தோஷமும் பேரானந்தத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். முதலீடுகளுக்கு ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். ப்ரமோஷன் தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். சந்திராசிரமத்தில் கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவனிடமும் விட்டு கொடுத்து போகவில்லை என்றால் பெரிய அளவு கஷ்டமும் சிலர் நண்பர்களோ உறவினர்களோ வந்து பஞ்சாயத்து செய்யக்கூடிய அளவுக்கு ஏற்பட்டுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் சிறிது மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். வியாபாரத்தில் அனுகூலங்கள் காணப்படும். தொழில் ரீதியாக அனுகூலம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும். வண்டி வாகன மாற்றங்கள் நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் சங்கடங்கள் இருந்து பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம், ப்ரமோஷன் அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகளிடம் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். தேகாரோக்கியத்தில் சிறிய பாதிப்புகளுக்கு மருந்து மாத்திரைகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மற்ற விஷயங்கள் சாதகம், சந்தோஷம், அனுகூலத்தை பெறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். தொழில் ரீதியாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் அனுகூலமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று நல்ல காரியங்கள் ஈடுபடும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அனுகூலமான காலகட்டம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோகத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஏற்றம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.